வணக்கம், வாங்க நாம் இன்னைக்கு ஒரு சூப்பரான டைம் டிராவல் போக போறோம். இந்தியாவோட கல்வி முறை, அது எப்படி உருவாச்சு, எப்படி வளர்ந்துச்சுங்கிற ஒரு பெரிய கதைய சுருக்கமா பார்க்கலாமா? இது வெறும் வருஷங்களையோ பேர்களையோ மனப்பாடம் பண்ற விஷயம் இல்ல. இது ஒரு தேசமே அறிவை தேடி போன ஒரு அசத்தலான கதை. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன், ஒரு நாட்டோட எதிர்காலத்தை எது தீர்மானிக்கும்னு நினைக்கிறீங்க? அதோட ராணுவ பலமா, இல்லனா பொருளாதாரம், இல்ல அரசியல் தலைவர்களா? ம் இது எதுவுமே இல்லனா நம்புவீங்களா? பதில் ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப பவர்ஃபுல். கல்வி. ஆமாங்க, ஒரு பெரிய மரம் அதோட வேர்ல இருந்து எப்படி வளருதோ அதே மாதிரி தான் ஒரு நாட்டோட வளர்ச்சியும் அதோட கல்விங்கிற அடித்தளத்துல இருந்து தான் ஆரம்பிக்குது. வாங்க, அந்த பயணத்தை தான் நாம இப்போ பார்க்க போறோம். சரி, வாங்க நம்ம பயணத்தை இப்பவே ஆரம்பிக்கலாம். எங்கிருந்து தெரியுமா? ஆயிரம் கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி பண்டைய இந்தியால இருந்து. இந்திய கல்விக்கான முதல் விதைகள் தூவப்பட்ட அந்த காலத்துக்கே நேரா போவோம். நம்மளோட முதல் ஸ்டாப் வேதம்ங்கிற வார்த்தை. சமஸ்கிருதத்துல வித் அப்படின்னா அறிதல் அல்லது டு நோன்னு அர்த்தம். அதிலிருந்து வந்ததுதான் வேதம். அப்ப பாருங்க, கல்வியோட நோக்கமே புதுசா எதையாவது தெரிஞ்சுக்கணும், கத்துக்கணுங்கிற அந்த தேடல் தானே. எவ்வளவு அழகா அஸ்திவாரம் போட்டிருக்காங்க. இங்கதான் ஒரு ஆச்சரியமான விஷயம் இருக்கு. குருகுல கல்வினாலே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? வெறும் மந்திரங்கள், தத்துவங்கள் அப்படிதானே? ஆனா உண்மை அது இல்ல. வரலாறு, தர்க்கம், அரசியல்னு ஆரம்பிச்சு விவசாயம், வர்த்தகம், ஏன் வில்வித்தை, உடற்பயிற்சின்னு வாழ்க்கைக்கு எது தேவையோ அது எல்லாமே பாடமா இருந்திருக்கு. ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜ் மாதிரி.
அப்போ அவங்களோட நோக்கம் என்னவா இருந்திருக்கு? வெறும் பாடத்தை மனப்பாடம் பண்ண வைக்கிறதா? இல்லவே இல்ல. ஒவ்வொரு மாணவருக்குள்ளயும் ஒளிஞ்சிட்டு இருக்கிற அந்த தனித்திறமைய, அவங்களோட பொட்டன்ஷியல வெளிக்கொண்டு வர்றதுதான் அவங்களோட இலக்கா இருந்திருக்கு. யோசிச்சு பாருங்க, எவ்வளவு ஒரு ஆழமான பார்வை.
குருகுலங்கள் மட்டும் இல்லங்க. இன்னைக்கு நாம ஹார்வர்ட், ஆக்ஸ்போர்ட்னு சொல்றோமே, அதுக்கு இணையா, ஏன் அதை விட பெருமையா தக்ஷசீலம், நாலந்தா மாதிரி உலக புகழ்பெற்ற பல்கலைக்கழகங்கள் நம்ம நாட்டுல இருந்திருக்கு. சாணக்கியரோட அர்த்த சாஸ்திரம் தக்ஷசீலத்துல தான் உருவாச்சுன்னு சொல்றாங்க. பல நூற்றாண்டுகளுக்கு உலகத்துக்கே அறிவு வெளிச்சம் கொடுத்த ஒரு இடம்தான் நாலந்தா.
சரி, காலங்கள் ஓடுது, ஆட்சிகளும் மாறுது. இதோட சேர்ந்து இந்திய கல்வியோட முகமும் மெதுவா மாற ஆரம்பிக்குது. வாங்க, நம்ம பயணத்துல அடுத்த கட்டத்துக்கு போலாம், அதாவது இடைக்கால இந்தியாவுக்கு.
இந்த இடைக்காலத்துல இஸ்லாமிய கல்வி முறைகள் இந்தியாவுக்கு வருது. இதுல நாம ரெண்டு முக்கியமான அமைப்புகளை பத்தி தெரிஞ்சுக்கணும். ஒன்னு மக்தப், இது வந்து பேசிக் எஜுகேஷன் கொடுக்கற தொடக்கப் பள்ளி மாதிரி. இன்னொன்னு மதரசா, இது வந்து உயர்கல்வி, மொழி திறன்களை வளர்க்கறதுக்கான செகண்டரி ஸ்கூல் மாதிரி.
இதுல ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்கு. டெல்லியில முதல் மதரசாவை நிறுவியவர் யாருன்னு கேட்டா அது ஆட்சியாளர் இல்துமிஷ். இது ஒரு வரலாற்று திருப்புமுனை. முக்கியமா பரீட்சைக்கு தயாராகிறவங்க இத கண்டிப்பா நோட் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம பயணத்துல ஒரு பெரிய, ரொம்பவே முக்கியமான திருப்புமுனைக்கு வர்றோம். ஆங்கிலேயர் காலம். இதுவரைக்கும் அறிவை தேடுறது, திறமைய வளர்க்கறதுன்னு இருந்த கல்வியோட நோக்கமே இங்க அப்படியே தலைகீழா மாறப்போகுது.
இந்த நம்பரை கொஞ்சம் பாருங்க, ஒரு லட்சம் ரூபாய். ஆயிரத்தி எட்நூத்தி பதிமூணுல முதல் முறையா இந்தியர்களோட கல்விக்காக பிரிட்டிஷ் அரசு ஒரு தொகையை ஒதுக்குது. இது பாக்குறதுக்கு ஒரு சின்ன ஆரம்பமா இருக்கலாம், ஆனா இந்திய கல்வியோட திசையே மாத்த போற முதலடி இதுதான்.
அதுக்கப்புறம் வர்றதுதான் மெக்காலேயின் குறிப்பு. இது ஏன் ஆங்கில கல்வியை அவ்வளவு ஊக்குவித்தது? இந்தியர்களுக்கு அறிவு கொடுக்கவா? இல்லவே இல்ல. உண்மையான நோக்கம் ஆங்கிலேய அரசுக்கு விசுவாசமா வேலை செய்யற ஒரு குரூப் ஆஃப் ஆட்களை, ஒரு நிர்வாக வர்க்கத்தை உருவாக்குறது தான்.
இதே காலகட்டத்துல ரெண்டு முக்கியமான அறிக்கைகள் வருது. முதல்ல ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி நாலுல வந்த உட்ஸ் அறிக்கை. இத இந்திய கல்வியின் மகா சாசனம்னே சொல்லுவாங்க. ஏன் தெரியுமா? ஏன்னா முதல் முறையா ஆரம்ப கல்வியிலிருந்து யூனிவர்சிட்டி வரைக்கும் ஒரு முழுமையான சிஸ்டம இதுதான் கொண்டு வந்தது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டுல வந்த ஹண்டர் கமிஷன். இது அடித்தளமான தொடக்க கல்விக்கு, அதாவது பிரைமரி எஜுகேஷனுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துச்சு. சரி, ஆங்கிலேயர் காலம் முடிஞ்சது. நாம இப்போ சுதந்திர இந்தியாவுக்குள்ள காலடி எடுத்து வைக்கிறோம். சுதந்திரம் கிடைச்சாச்சு. ஆனா இப்போ நம்ம முன்னாடி ஒரு மிகப்பெரிய சவால் காத்துட்டு இருக்கு. நமக்கான, நம்ம தேசத்துக்கான ஒரு சொந்த கல்வி முறைய எப்படி உருவாக்குறது? சுதந்திர இந்தியாவோட கல்விக்கு அடித்தளமா அமைஞ்சதுதான் இந்த ten plus two plus three pattern. நம்ம எல்லாருக்குமே இது பரிச்சயமான ஒண்ணுதான் இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல கோத்தாரி கமிஷன் பரிந்துரை செஞ்ச இந்த அமைப்பு இன்னைக்கு வரைக்கும் நம்ம கல்வி முறையோட முதுகெலும்பா இருக்கு.
இந்த பெரிய சவாலை சமாளிக்க அடுத்தடுத்து பல கல்விக் கொள்கைகள் கொண்டு வந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல வந்த முதல் தேசிய கல்விக் கொள்கை நாட்டை ஒற்றுமையா இணைக்கிறத முக்கிய நோக்கமா வச்சிருந்தது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல வந்த அடுத்த பாலிசி இன்னும் ஒரு படி மேல போய் ஏற்றத்தாழ்வுகளை குறைக்கணும்னு முடிவு பண்ணுச்சு. அதுக்காக வந்ததுதான் ஆபரேஷன் பிளாக் போர்டு, அதாவது கரும்பலகை திட்டம் மாதிரி பல திட்டங்கள்.
இடையில ஒரு முக்கியமான சட்டமாற்றம் நடக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு வரைக்கும் கல்விங்கிறது ஸ்டேட் லிஸ்ட்ல, அதாவது மாநில அரசோட முழு கட்டுப்பாட்டுல இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் அதை கன்கரண்ட் லிஸ்ட்க்கு, அதாவது பொது பட்டியலுக்கு மாத்துனாங்க. இதோட அர்த்தம் என்னன்னா, இனிமேல் கல்விக் கொள்கைகளை உருவாக்குறதுல மத்திய அரசுக்கும் சரி மாநில அரசுக்கும் சரி ரெண்டு பேருக்குமே பங்கு இருக்குன்னு அர்த்தம்.
இன்னும் கொஞ்சம் சமீபத்துல, அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சமக்ர சிக்ஷான்னு ஒரு பெரிய ஒருங்கிணைந்த திட்டம் வந்தது. இது என்ன பண்ணுச்சுன்னா, அதுக்கு முன்னாடி தனித்தனியா இருந்த எஸ்எஸ்ஏ, ஆர்எம்எஸ்ஏ மாதிரி பல திட்டங்களை ஒன்னா இணைச்சு மழலையர் பள்ளியிலிருந்து பிளஸ் டூ வரைக்கும் ஸ்கூல் எஜுகேஷனுக்கு ஒரு சிங்கிள் யூனிஃபைட் அப்ரோச் கொடுக்குது.
ஓகே, இதுவரைக்கும் நாம இந்திய அளவுல பார்த்தோம். இப்போ வாங்க நம்மளோட கவனத்தை நம்ம மாநிலமான தமிழ்நாட்டுக்கு திருப்புவோம். தமிழ்நாட்டோட கல்வி பயணம் எப்படி இருந்துச்சு? இதுவே ஒரு தனித்துவமான, ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கதை.
பண்டைய தமிழகத்துல கல்வி சம்பந்தப்பட்ட சில வார்த்தைகள் இருக்கு, தெரிஞ்சுக்கலாமா? ஸ்கூல வந்து பள்ளின்னு சொல்லிருக்காங்க, டீச்சரை கணக்காயர் அப்படின்னும் கல்வி நிறுவனங்களை கடிகைன்னும் கூப்பிட்டிருக்காங்க. இதுல ரொம்ப முக்கியமானது ஆசிரியர்களுக்கு மானியமா கொடுக்கப்பட்ட நிலங்களுக்கு சோல்போகம்னு பேர். இந்த வார்த்தைகள் எல்லாமே தேர்வுக்கு ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கேள்வி, ரொம்ப எளிமையான கேள்வி, ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த கேள்வி. பசியோட இருக்கிற ஒரு குழந்தையால பாடத்தை கவனிக்க முடியுமா? எப்படி முடியும்?
அந்த கேள்விக்கு தமிழ்நாடு கொடுத்த பதில்தான் மதிய உணவு திட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல பெருந்தலைவர் காமராஜர் தொடங்கி வச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல எம்ஜிஆர் அவர்கள் சத்துணவு திட்டமா அதை விரிவுபடுத்தினாங்க. இந்த முயற்சி ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவா உரக்க சொல்லுச்சு: முதல்ல பசிய போக்குங்க, அப்போதான் அறிவுக்கு வழி கிடைக்கும்னு. இது வெறும் சாப்பாடு போடுற திட்டம் இல்ல, இது ஒரு கல்வி புரட்சி.
பண்டைய குருகுலத்துல ஆரம்பிச்ச நம்மளோட இந்த பயணம் இன்னைக்கு சமக்ர சிக்ஷா வரைக்கும் வந்து நிக்குது. எவ்வளவோ மாற்றங்கள், எவ்வளவோ சவால்கள், இதையெல்லாம் தாண்டி வந்த இந்திய கல்வியோட அடுத்த சாப்டர், அடுத்த அத்தியாயம் என்னவா இருக்கும்? டெக்னாலஜியா, இல்ல புது புது கல்விக் கொள்கைகளா, இல்ல நம்ம ஒவ்வொருத்தரோட சிந்தனையில ஏற்பட போற மாற்றமா? இந்திய கல்வியோட எதிர்காலத்தை தீர்மானிக்க போறது எது? நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.